சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். வர்க்க சக்கரங்கள், அதாவது ஜோதிட வேத சாஸ்திரத்தில் கூறியுள்ள வர்க்க சக்கரங்கள், சோடச வர்க்க சக்கரங்கள் என்று 16 வர்க்க சக்கரங்கள் சாமானியர்களுக்காக சொல்லப்பட்டிருக்கிறது. வர்க்க சக்கரத்தின் கணக்கீடும் பயன்பாடுகளும் இந்த காணொலியில் வரிசையாக கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் கேவதாம்சம் என்று சொல்லக்கூடிய D40, D divisional chart 40 என்றால் அதற்கு கேவதாம்சம் என்று பெயரிட்டு அழைத்திருக்கிறார்கள். இந்த கேவதாம்ச வர்க்க சக்கரத்தில் நாம் காண வேண்டிய விஷயம் தாய் வீடு, ஒரு ஜாதகரின் தாய் வீட்டு பாரம்பரியம், அதாவது ஜாதகரின் பாட்டி வீடு, தாய் வழி பாட்டியின் பாரம்பரிய விஷயங்கள், அவருடைய தாயின் பூர்வீகம், பிறந்த இடம், அது சார்ந்த விவசாயங்கள், குலதெய்வம், அவர் வழிபட்டு வந்த தெய்வங்கள், அவருடைய தாய் வழி பாட்டி வீட்டின் ஆன்மீக மத நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள், அவர்களுடைய நிலபுலன்கள், விவசாய பண்ணை நிலங்கள், வீடு அமைப்பு, கிராமம், நகரம் போன்றவற்றையெல்லாம் தெரிந்து அறிந்து கொள்வதே இந்த கேவதாம்சத்தின் சிறப்பு ஆகும். நாலாம் வீடு, பிறந்த ஒரு ஜாதகரின் நாலாம் வீடு குறிக்கும் பாவம் தாய் வீடு, கல்வி ஆகியவற்றை, சுக வாகன வசதிகள் ஆகியவற்றையெல்லாம் கல்வி ஆகியவற்றையெல்லாம் குறிக்கும் வீடாக நாம் ஜோதிடத்தில் காண்கிறோம். அதன் அடிப்படையில் நான்காம் வீட்டு தாய் வீடு, தாய் வீட்டு பாரம்பரியம், தாயின் பாட்டி, தாய் வழி பாட்டி விஷயங்களை அறிந்து கொள்வதற்கு உதவும் சமூக தாய் வழி பாட்டி வீட்டின் சமூக கௌரவ அந்தஸ்துக்கள் ஆகியவற்றை 10ஆம் பாவத்திலும் ஒரு D1 சார்ட்டில், அதாவது ராசியில் 4 மற்றும் 10 இந்த கேவதாம்சத்தில் சீர்தூக்கி சிறப்பாக பார்க்க வேண்டிய ஒரு இரண்டு பாவங்கள் ஆக கருதப்படுகிறது. எனவே D1இல் 4ஆம் பாவமும் D1இன் 10ஆம் பாவமும் D40இல் லக்னம் மற்றும் சந்திரன் 4ஆம் இடம் 10ஆம் இடம் ஆகியவற்றையெல்லாம் சீர்தூக்கி ஆராய்ந்து கேவதாம்சம், பாட்டி வீட்டின் பாரம்பரியம், அவர்களுடைய சமூக அந்தஸ்து, தாய் வளர்ந்த விதம், சமூக அந்தஸ்து, அவர்களுடைய தெய்வ நம்பிக்கை, இறை நம்பிக்கை, அது சார்ந்த விஷயங்கள், பூர்வீக பாட்டி வீடு இருந்த அமைப்பு, நிலபுலன்கள், அவர்களுடைய பரிணாம வளர்ச்சி உங்களுடைய ஜாதகத்தில், ஜாதகரின் ஜாதகத்தில் தெரிந்து கொள்ளவும், தாய் வீட்டு பாரம்பரிய ஆன்மீக விஷயங்கள், ஆராய்ச்சிகள், அதன் தொடர்ச்சிகள், தாய் வழிபட்டு வந்த தெய்வம் மற்றும் அவர் வாழ்ந்த வீடு, நிலபுலன்கள், தோப்பு துறவுகள், அவர்களுடைய கல்வி, பாரம்பரிய சமூக கௌரவ அந்தஸ்துகள் ஆகியவற்றையெல்லாம் D40யில் சீர்தூக்கி பார்த்து தாய் வழி பாரம்பரியத்தை பற்றி அறிந்து கொள்ள உதவக்கூடிய ஒரு வர்க்க சக்கரமாக கேவதாம்சம் என்று சொல்லக்கூடிய D40 divisional chart 40 உதவுகிறது என்றால் மிகையாகாது. எனவே உங்கள் தாய்வழி, தாய்வழி பாட்டியின் பாரம்பரிய சமூக அந்தஸ்துகள், தெய்வ வழிபாடு, இறை நம்பிக்கை, அதனுடைய பரிணாம வளர்ச்சியை அறிந்து கொள்ள ஜாதகர் ஜோதிடரிடம் கேவதாம்ச வர்க்க சக்கரத்தின் பயன்பாடுகளை வலியுறுத்தி நீங்களும் கேட்டு தெரிந்து கொண்டு பயன்பெறலாம். நன்றி, வணக்கம்.